மட்டிக்கு கடலுக்குப் போய் மீன் பிடிக்கணும் என்ற ஆசை வந்தது. அவன் குருவிடம் சொல்ல ParamarthaGuru யோசனையில் ஆழ்ந்தார். பகலில் போனால் அலைகள் பெரியது குருவே, ராத்திரில தான் போகணும் என்றான் மடையன். ஆமாம் குருவே, அப்போ கடல் தூங்கிக் கொண்டு கொண்டிருக்கும் என்றான் மண்டு. அரே, ராத்திரி இருட்டா இருக்குமே என்றார் குரு. என் கையில் கொள்ளிக்கட்டை இருக்கு குருவே என்றான் முட்டாள். அப்படியே எல்லோரும் மகிழ்ச்சியோடு படகேறி கடலுக்குப் போனார்கள். மூடன் தூண்டிலிட்டான். அதில் தவளை மாட்டியது. இதுவும் மீன்தான் குருவே என்று குரு சொன்னதும் சீடர்கள் ஆச்சரியப்பட்டனர். அடுத்தது முட்டாள் யோசனை. படகிலே ஓட்டைகள் போடலாம் குருவே, அப்போ மீன்கள் உள்ளே வந்து சிக்கிடும். சபாஷ் என்ற குருவின் பாராட்டில் எல்லாரும் படகில் ஓட்டைகள் போட்டார்கள். அதே சமயம் கடல் நீர் குபுகுபு என்று படகுக்குள் பாய்ந்தது. சீடர்கள் ஐயோ என்று கத்தி குதிக்க படகு முழுக்க மூழ்கிப் போச்சு. குருவும் சீடர்களும் தத்தளித்து ஒரு வழியாக கரை சேர்ந்தார்கள். மற்றுமொரு முறை அவர்களது அறிவு கடலில் கலந்தது.